எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா விசேஷங்களுக்கும் பிரசாதமாகவும் மற்ற சாதாரண நாட்களில் சுலபமாக செய்யக்கூடிய ஸ்வீட்டாகவும் இந்த திணை சேமியா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு அடிக்கனமான கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய்யில் தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் திணை சேமியா எடுத்திருக்கேன். அதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்குவோம். வறுத்து வறுபட்டதும் சேமியா எடுத்த அதே டம்ளரால் ஒன்றரை டம்ளர் நல்ல சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்ததும் சேமியா எடுத்த அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தளர்வாகும், அதுக்கப்புறம் கெட்டியாகும். நம்ம சேனலில் மற்ற Naivedyam recipes video link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இதுக்கு தேவையான ஏலக்காய் தூள் சேர்த்துட்டேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரமும் இது கோயில் பிரசாதம் போல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. நீங்களும் இந்த திணை சேமியா கேசரியை செய்து பாருங்கள். Thank you.